கரூரில் நடனமாடுவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் இளைஞர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இதில் தொடர்புடைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் கார்த்திகேயன். கார்த்திகேயன், விவரம் என்ன?
கரூர் மாவட்டம் குளித்தலையில் நேற்று இரவு, அதாவது மாரியம்மன் மகா மாரியம்மன் கோவில் திருவிழா, சித்திரை திருவிழா முன்னிட்டு பூச்சொரிதல் கம்பம் நடும் விழாவில், அதாவது கொல்லம்பற்றை சேர்ந்த அந்த பகுதியிலிருந்து பூ கொண்டு சென்ற ஒரு இளைஞர்கள் பொதுமக்களிடம், அதாவது அருகில் உள்ள பக்கத்து தெருவை சேர்ந்த இளைஞர்கள் நான்கு இளைஞர்கள் வேண்டும் என்று இங்கு வந்து நடனமாடியுள்ளனர். நடனமாடி வேண்டும் என்று இவர் மேல விழுந்ததால் ஏன் என்று மேல் விழுகிறீர்கள் என்று கேட்டதற்காக அந்த பதினேழு வயது இளைஞர் வந்து கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திலிருந்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த நாகேந்திரன், லோகேஸ்வரன், ஷேக் தாவூத், ராம்குமார் உள்ளிட்ட நான்கு இளைஞர்கள், அதாவது மது மற்றும் கஞ்சா போதையில் இருந்ததால் இந்த கொலை நடந்ததாக தெரிய வருகிறது. அந்த நான்கு இளைஞர்கள் கொலை செய்துவிட்டு அருகில் உள்ள காவிரி ஆற்றில் அமர்ந்திருந்த போது போலீசார் சென்று அப்பகுதியை சேர்ந்த அந்த நாலு இளைஞர்களையும் கைது செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இதற்கு முன்பு ஏதேதும் முன் விரோதம் இருந்ததா என்று கேட்டபோது அந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகமும் இல்லாதது, இந்த நான்கு இளைஞர்கள் கஞ்சா போதையில் இருந்ததால் தான் டான்ஸ் ஆட விடாமல் தடுத்ததால் கொலை செய்ததாக அந்த நான்கு இளைஞர்கள் தற்போது காவல்துறையிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். தற்போது நான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளது. என்றால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதுதான் மீண்டும் கோவில் திருவிழா நடக்க இருந்த நிலையில் முதல் நிகழ்ச்சியிலே இந்த ஒரு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்த நிலையில் நான்கு இளைஞர்கள் கஞ்சா போதையில் இருந்து ஒரு இளைஞரை பன்னெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கும் இளைஞரை கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி கார்த்திகேயன்.